கொட்டும் அழகான அருவிகள், பெரிய மரங்கள், வித்தியாசமான உயிரினங்கள், பல்வேறு விலங்குகள் வாழும் ஒரு அழகான காடு இருந்துச்சு. அந்த காட்டுல நரி மற்றும் ஆமை வாழ்ந்தார்கள். நரி மற்றும் ஆமை இருவரும் நண்பர்கள். அந்த ஆமைக்கு அதோட கனமான ஓட்ட பிடிக்கல. இப்படி கனமான ஓடு இருக்கிறதாலதான் தன்னால வேகமா ஓட முடியல, பறக்க முடியலன்னு நரியிடம் வருத்தப்பட்டுச்சு அந்த ஆமை. உடனே நரி சொல்லுச்சு, இறைவன் கொடுத்த உடல் எப்பவும் ஒவ்வொரு மிருகத்துக்கும் மாறுபடும். ஒவ்வொரு மிருகத்துக்கு தனித்துவமான உடல் வாகு கடவுள் ஏன் கொடுத்திருக்காரு தெரியுமான்னு நரி ஆமை கிட்ட கேட்டுச்சு. எனக்கு ஒன்னும் தெரியாது, நீதான் சொல்லேன்னு ஆமை சொல்லுச்சு. உடனே நரி சொல்லுச்சு, ஒவ்வொரு மிருகத்தோட வாழ்விடத்தை பொறுத்து இயற்கை கிட்ட இருந்தும் ஒவ்வொரு மிருகத்துக்கும் பொதுவா ஏற்படுற ஆபத்துகள் கிட்ட இருந்து காப்பாத்திக்கவும் அந்தந்த மிருகங்களுக்கு தேவையான உடல் அமைப்ப கொடுத்திருக்காரு. உன்னோட உடல்ல இருக்கிற கனமான ஓடு உனக்கு உதவி செய்யறதுக்குதான் அமைஞ்சிருக்கும். அதனால அந்த ஓட்ட பார்த்து வருத்தப்படாதன்னு ஆறுதல் சொல்லுச்சு நரி. இதைக் கேட்ட பிறகும் ஆமைக்கு திருப்தி இல்ல. அப்பத்தான் ஒரு வேடன் அந்த நரியை தன்னோட வில்லுல குறிவச்சான். நரி வேடனை பார்க்கல. ஆனா ஆமை வேடன பார்த்துடுச்சு. உடனே அந்த நரிக்கு பாதுகாப்பா குறுக்க வந்து நின்னுடுச்சு ஆமை. வேட்டைக்காரன் விட்ட அம்பு ஆமையோட முதுகுல பட்டு கீழே விழுந்திருச்சு. இத பார்த்த நரி நேரா வேட்டைக்காரன நோக்கி ஓடுச்சு. நரி தன்னை நோக்கி வரத பார்த்த வேடன் அங்க இருந்து ஓடிட்டான். இப்ப பார்த்தியா, உன்னோட கனமான ஓடுதான் உன்னையும் என்னையும் காப்பாத்துச்சு. இந்நேரம் உன்னோட ஓடு இல்லைனா வேடன் விட்ட அம்பு உன்ன கொன்னிருக்கும். இனிமே உன்னோட உடம்ப பத்தி யோசிக்காம நல்லபடியா வாழ்க்கைய நடத்துனு சொல்லுச்சு நரி. நரி சொன்னது எல்லாம் உண்மைன்னு புரிஞ்சுகிட்ட ஆமை அதுக்கு அப்புறமா நல்லபடியா வாழ்ந்துச்சு.